Hello viewers, welcome to Fast Updates.
இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, Aishwarya ஏன் சீரியல்லேருந்து குவிட் பண்ணாங்க ரீசனை சொல்லியிருக்காங்க. என்னென்னு பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வர ஃபுல் வீடியோவாக பாருங்கள்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நிறைய பேர் வந்து Aishwaryaவை கேட்டிருக்கீங்க. இப்போ வந்து சீரியல்லேருந்து அவங்க குவிட் பண்ணிட்டாங்க, கேடி சீரியல்லேருந்து. ஸோ வந்து அதுக்காக இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு எல்லாருக்கும் thank you பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் வந்து ஏன் நீங்கள் சீரியல்லேருந்து குவிட் பண்ணீங்க, ஏன் நீங்கள் சீரியல்லேருந்து குவிட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கொஸ்டின் கேட்டிருக்கீங்க அவங்கக்கிட்ட. அதுக்கப்புறம் வந்து சீரியல்லேருந்து உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்டும் பண்ணியிருக்கீங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க கொஞ்ச நாள் முன்னாடி லைவும் வந்திருந்தாங்க. அதில் வந்து அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதுலேயும் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, நீங்கள் ஏன் சீரியல்லேருந்து குவிட் பண்ணீங்க, என்ன ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நிறைய பேர் வந்து உங்களை மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க லைவில் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரீசனும் இல்லை, நான் சும்மா தான் சீரியல்லேருந்து குவிட் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து நான் இப்போ வந்து படம் வேறு ஆக்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதனால தான் நான் குவிட் பண்ணேன், வேறு எந்த ரீசனும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, நத்திங், வேறு எந்த ரீசனும் இல்லை அதுக்கப்புறம் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க சொன்னதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறோம், நீங்கள் சீரியல்லேருந்து உங்களை மிஸ் பண்ணுறோம், நீங்கள் வந்து சீரியலை குவிட் பண்ணதுக்கு இதான் ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அவங்க வந்து ஹாப்பியாகவும் அந்த லைவில் சொல்லியிருந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட் ப்ராஜெக்டில், அவங்களோட நெக்ஸ்ட் ப்ராஜெக்டில் நம்ம பார்க்கலாம். எல்லாருமே அதுதான் சொல்லியிருந்தீங்க, நான் உங்களோட நெக்ஸ்ட் ப்ராஜெக்டை நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து அவங்க நெக்ஸ்ட் ப்ராஜெக்டை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாமளும் அதே இதில் இருக்கேன், யாரும் ஃபீல்லாம் பண்ண வேணாம். ஸோ அவங்களோட நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த இதில் Aishwarya சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஸோ சாந்தினி பிரகாஷ்க்கு நம்ம சப்போர்ட் கொடுக்கலாம் Aishwaryaவா. ஸோ யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள், யாரெல்லாம் மிஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள். இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த வீடியோ பற்றின கருத்தை கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நாள் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.